அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்கள். ரோமர் பதினான்காம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாம் வசனம். கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்போமே. ஓகேவா? இப்ப நான் வந்து ஒரு இதை காட்டுறேன். இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லணும். ம், இது என்னது? இது என்னது? ஊசி. மிஸ், இது என்ன எங்களுக்கு தெரியாதா மிஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? இதனுடைய வேலை என்ன? இதோட வேலை வெட்டுறது. இதோட வேலை தைக்கிறது. இப்ப இதுல எது வந்து பெஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க? ஊசி. ஏன்? அது என்ன பண்ணும்? சாய் சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good. இந்த ஊசி என்ன பண்ணும்? சேர்க்கும். இப்ப இது ரெண்டுமே வேலை செய்யுதான். இதுல வந்து எது பெருசு எது சின்னது? ஊசி, கத்திரிக்கோல் பெருசு. பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பொருள் இருக்கு, ஆஹ் ஒரு ஒரு கிஃப்டே வந்து நம்மளுக்கு வருது. ஆஹ் உனக்கு வந்து ஒரு கத்திரிக்கோல் வருது, இல்லைன்னா ஒருத்தவங்க ஊசி வருது. எதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பெருசா நம்ம நினைப்போம்? கத்திரிக்கோல் தான் நினைப்போம். இது என்ன இருக்கு, எப்படி இருக்கு? பெரிய ஒரு பெருசு கிஃப்டா நமக்கு என்ன பெரிய ஒரு கிஃப்டா நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு நினைப்போம். இதே வெறும் ஒரு ஊசியை மட்டும் ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சு கொடுக்குறாங்க, உடனே நமக்கு ஹாப்பியா இருக்குமா? இப்ப ஆனா இப்ப நீங்க வந்து என்னத்த பண்றோம்னா, இதுலயுமே நம்ம என்ன பண்றோம், உருவத்தை பார்த்தா நம்ம என்ன பண்றோம், எடை போடுறோம். இதனுடைய சைஸை பார்த்து நம்ம என்ன பண்றோம், எடை போடுறோம். ஆஹ் நமக்கு வந்து இதுதான் வந்து பெஸ்ட், இது வந்து இது. இப்ப இந்த ரெண்டுமே எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு சட்டையே தைக்கிறோம், ஒரு பேண்டே தைக்கிறோம், ஒரு சுடிதார் தைக்கிறோம், பிளவுஸ் தைக்கிறோம்னா இதோட ரெண்டு வேலை, இது ரெண்டுமே நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் தேவைப்படுற பொருள். இது ரெண்டுமே நமக்கு என்ன பண்ணும், தேவைப்படும். இப்ப நம்ம வந்து கத்திரிக்கோல் தான் பெருசு. கத்திரிக்கோல் வந்து கத்திரிக்கோளோட வேலை வெட்டுற வேலை. இதோ இது இதோட வேலை வெறும் வெட்டி மட்டும் போட்டா போதுமா? அப்ப உங்களுக்கு ஒரு டாப்போ இல்லை ஒரு யூனிஃபார்மோ எதுவுமே என்ன வராது. வெட்டி போட்டா அப்படியே கத்திரிக்கோல் வந்து வெட்டி போடும், போட்டுட்டு அப்படியே விட்டுரும். அது தைக்கிறதுக்கு என்ன தேவை? கையில தைக்கிறதா இருந்தாலும் மிஷின்ல தைக்கிறதா இருந்தாலும் என்ன தேவை? ஊசி தேவை. அதனால யாரையும் உருவத்தை கண்டோ இல்ல அவங்களுடைய இதை பண்ணி உருவத்தை பார்த்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவங்களுடைய செயலை பார்த்து தான் நீங்க என்ன பண்ணணும், ஜட்ஜ் பண்ணணும். ஒருத்தன் குட்டியா இருப்பான், ஆனா அவன் என்ன பண்ணுவான், நல்லா படிப்பான், நல்லா பேசுவான், ஆஹ் நல்லா எல்லாத்துலயும் வந்து என்ன பண்ணுவான். ஒருத்தன் ரொம்ப குண்டா இருப்பான், ஆனா அவனுக்குன்னு ஒரு டேலண்ட் என்ன பண்ணுவான் இருக்கும். உருவத்தை கண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடை போடக்கூடாது. ஒருத்தன் குண்டா இருப்பான், அவனால ஓட முடியல, ஆனா அவன் என்ன பண்ணுவான், நல்லா பாடுவான், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான், ஒரு ரொம்ப ஒல்லியா அப்படியே ஒ- ஒடுங்கி போய் இருக்கிறான், என்ன இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்ககிட்ட என்ன பண்ணும், ஒரு டேலண்ட் இருக்கும். அதனால நாங்க படிக்கிற இந்த இடமா இருந்தாலும், ஃபியூச்சர்ல நீங்க போய் வேலை பார்க்குறமா வேலை பார்க்குற இடமா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், என்ன ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க பார்த்தோன்னே நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, இவங்க வந்து எதுக்குமே உதவ மாட்டாங்க நீங்க என்ன பண்ணவே எடை போட்டக்கூடாது. அவங்க ஜட்ஜ்மெண்ட் நீங்க பண்ணக்கூடாது. அவங்களுக்குன்னு என்ன இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அதை தான் நீங்க என்ன பண்ணணும், அதை வச்சுதான் அவங்களை நீங்க என்ன பண்ணணும், பாராட்டணும். ஒருத்தவங்க நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேலி கிண்டல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஜெபம்.
உருவு கண்டு எள்ளாமை வேண்டும்.